எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹாஜித் பாஷா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா 2019லேருந்தே எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ 2019இல் நான் ஓவராலில் ஆஃப் மார்க்லேயே வெளியே வந்திருந்தேன். ஸோ வீட்டிலேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன் 2019 எக்ஸாமை. ஸோ அகைன் 2022ல் நான் வந்து முப்படை வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு முப்படை எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா 2019இல் நான் எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஃபிசிக்கலுக்காக ஸோ முப்படை அப்ரோச் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் 2022ல் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணால் நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு அகாடமி வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு ஸோ அகைன் முப்படைக்கு வந்தேன் 2022ல். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா 2019இல் 11th 12th தான் அதிகமாக இருக்கும். ஸோ லாஸ்ட் டைமும் நான் அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ முப்படையிலையும் 11th 12th தான் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ ஆனால் எக்ஸாம் பேட்டர்ன் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுனால ஸோ எங்களால் அவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, நல்ல மார்க்கு. பட் இருந்தாலும் லாஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் நான் பார்த்தோன்னா ஆஃப் மார்க்கில் ரிட்டனில் வெளியே வந்துட்டேன். ஸோ அகைன் இந்த அட்டம்ப்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால நான் ஜாப் போயிட்டே படிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால் நான் முப்படையை விட்டு போயிட்டு ஜாப் போயிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 65.5 மார்க் ஸ்கோர் பண்ணி ஸோ பிசிஎம் கம்யூனிட்டியில் ஸ்டேட் ரேங்க் எடுத்திருக்கேன். ஸோ ஃபிசிக்கலுக்காக மறுபடியும் நான் முப்படையே அப்ரோச் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபிசிக்கல் கோச்சிங்லாம் இங்கே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அகாடமிக் வைஸும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணி படிக்கிறதுக்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ சப்போர்ட்டிவாக இருக்கும் இடம் ரொம்ப படிக்கிறதுக்கு. ஸோ எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொஷின் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நடந்து முடிஞ்ச ரெண்டு எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரும் எடுத்து அனலிசிஸ் பண்ணுங்கள் நிறையா. ஸோ சப்ஜெக்ட் வைஸ் அனலிசிஸ் பண்ணி ஸோ ஃபிசிக்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் எப்படி கேட்குறாங்க, ஸோ ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி எல்லாத்துலையும் எப்படி கேட்குறாங்க தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஸோ கொஸ்டினை நல்லா அனலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். பிசிக்கும் அதே தான். ஸோ கொஸ்டின் பேப்பரை நல்லா அனலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு ஸோ முப்படையை நம்பி நீங்கள் வரலாம் ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுடைய எந்த ஈவெண்ட் உங்களுக்கு வரலையோ அது தனியாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும் ரொம்பவே. எனக்கு பார்த்தீங்கன்னா ரோப் அண்ட் லாங் ஜம்ப்பு பிரச்சனை இல்லை, நான் நல்லாவே பண்ணுவேன். ஸோ 400 எனக்கு வராமல் இருந்தது. ஸோ எனக்குன்னு தனியாக 400 ஒர்க் அவுட்லாம் நிறையா கொடுத்து ஸோ என்னுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ 71க்கு கொண்டு வந்திருக்கிறாரு.